Hi friends, welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஆடி மாதம் வரப்போகுது. ஆடி மாதம் வந்தால் துணிக்கடையிலலாம் தள்ளுபடி போடுவாங்கள்ல. இன்றைக்கி நம்ம போரூர் சரவணா ஸ்டோரில் ஆடி தள்ளுபடியில் சாரீ எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இங்கே சாரீஸ் வந்து நிறைய ஆஃபர் போயிட்டுருக்குங்க. ஒரு சாரீ வாங்கினா 2 சாரீ ஃப்ரீ, 1+1 இந்த மாதிரி இருக்குது. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சாரீலேருந்து அப்புறம் இந்த பார்டர் வச்ச சாரீ, அதுக்கப்புறம் designersaree எல்லாத்துக்குமே ஆஃபர் போட்டிருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே வீடியோ எடுக்கலைங்க. நமக்கு பார்த்தா எது நல்லா இருக்குது அந்த மாதிரி தான் வீடியோ செலக்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டிசைன் பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி Sanjayum Naanum vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க சாரீஸ்லாம் நம்ம பார்க்கலாம். நான் போரூர் சரவணா ஸ்டோருக்கு மார்னிங் 9:30க்கே போயிட்டேங்க. எடுத்த உடனே ஆடி தள்ளுபடி சாரீ தான் போட்டிருக்காங்க. சிந்தட்டிக் காட்டன் பார்க்க போகிறோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 595. ஒரு சாரீ வாங்கினா ஒரு சாரீ நமக்கு ஃப்ரீ. நமக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே மாடலுக்கு வச்சுருக்காங்க. நானும் ஒரு ஒரு சாரீ எடுத்து காமிக்கிறேன். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் தான் இருக்குது. இது நல்ல ஒரு டார்க் கலரில் லைட் கலர் பார்டர் வச்சுருக்காங்க, ஃப்ளவர் வச்சு. நான் ஒரு சில சாரீஸில் ரேட் எடுத்து பார்த்தேன். எல்லாமே 595 தான் போட்டிருக்காங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி 2 சாரீ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பொறுமையாக சிலதெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு கூட ஃபைனலாக நமக்கு எந்த சாரீ வேணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பில் போட்டுக்கலாம். டெய்லி வீட்டில் சாரீ கட்டுறவங்களாக இருந்தால் இந்த மாதிரி கிளாத் எடுக்கலாங்க. மெட்டீரியல் நல்லாவே இருந்தது, நல்லா சாஃப்டாக இருந்தது. ஃபுல் டே கட்டுறதுக்கு நமக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும். காலையில் போனதுனால எல்லாமே பாக்ஸில் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. இனி ஜனங்கள்லாம் வர ஆரம்பித்தா ஒன்றா எடுத்து அந்த மாதிரி கலைச்செல்லாம் கூட போட்டுருவாங்க. எனக்கு இது பார்க்கவும் நல்லா இருந்தது. நம்ம கேட்டோம்னா எடுத்து நல்லா பிரித்து கூட காமிக்கிறாங்க. இது பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த சாரீ எனக்கு நல்லாவே பிடிச்சிருந்தது. அப்படியே வாங்க ஒரு ஒரு சரியாக பார்த்துட்டே போகலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது சிந்தட்டிக்லேயே வந்து designersaree. நல்லா ஒர்க் பண்ணியிருக்குங்க. இது வந்து 800 to 1000 ருபீஸில் இருக்குது. நான் எடுத்து சாரீ பார்த்தேன். அந்த ஒர்க்லாம் பண்ணதுனால கொஞ்சம் கனமாக தெரியுது. கிளாத் வந்து நைஸாக தான் இருக்குது. எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் பண்ணதுனால கொஞ்சம் கனமாக இருக்குது. நல்லா கிராண்டாக சாரீ வேணுன்றவங்க இந்த செக்ஷனில் வரலாங்க. நல்லாவே இருக்குது டிசைன்ஸ்லாம். இப்போ பார்த்த க்ரீன் சாரீ ரொம்ப அழகாக இருந்தது. பொதுவாக எனக்கு க்ரீன் கலர் பார்த்தாலே கூட கொஞ்சம் நேரம் நின்று பார்ப்பேன். எனக்கு க்ரீன் கலரில் எல்லாம் எந்த சாரியாக இருந்தாலுமே அவ்வளோ டக்குன்னு பிடிச்சிரும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த கலர் சாரீ பிடிக்கும் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ எல்லாம் பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்குது. ஏதாவது வீட்டில் ஃபங்க்ஷன் வருது, இல்லை 2-3 மாதத்துக்கு அப்புறம் வருதுன்னா கூட நம்ம இந்த மாதிரி ஆஃபரில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு யூஸ் ஆகும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சிந்தட்டிக் ஃபேன்சி சாரீஸ். இதுவும் பார்த்திங்கன்னா buy1get1free. இதோட ப்ரைஸ் வந்து 695. இது கூட பார்த்திங்கன்னா லைட்டாக பார்டர் வச்சுருக்கு. சிம்பிளாக பார்டர் வச்ச மாதிரி சாரீ வேணுன்றவங்க இந்த மாதிரி வாங்கலாம். இந்த பார்டர் இடம்லாம் பார்த்திங்கன்னா தொடும்போது கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்குது. துணி வந்து ரொம்பவே லைட் வெயிட்டாக தான் இருக்குது. இதில் எல்லாமே நல்ல நல்ல கலர்ஸாக இருந்ததுங்க, அழகாக இருந்தது. சாரீ வாங்கும்போது நம்ம யோசிப்போம் இல்லையா, கட்டும்போது எப்படி இருக்கும்ன்ட்டு. அதுக்காக பார்த்திங்கன்னா ஐடியா கொடுக்கறதுக்கு ஒரு லேடிக்கு கட்டி அந்த ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க. இப்போ சுடிதாருக்கு, சாரீக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது இங்கேயும். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ரெட் சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஒரு மாதிரி பார்டரும் வச்சுருக்கு, கலரும் நல்லாயிருக்கு. டெய்லி சாரீ கட்டுறவங்களா இருந்தால் இந்த மாதிரி சாரீ கட்டலாங்க, நல்லாயிருக்கும், சௌகரியமாக இருக்கும். துணி அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. இப்போ நம்ம பார்க்க போகிறது சிந்தட்டிக் ஒர்க் சாரீ. இதோட ப்ரைஸ் வந்து 1200. இந்த சாரீக்கெல்லாம் ஆஃபர் கிடையாது, செலக்டட் சாரீக்கு தான் ஆஃபர் போட்டிருக்காங்க. நல்லா பிரைட் கலரில் வந்து லைட்டாக டிசைன் பண்ணியிருக்கு. அதனால் வந்து நமக்கு கட்டுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இந்த சாரியெல்லாம் பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. துணி ரொம்ப நைஸாக இருந்தது இது.
இந்த பார்டர் வச்ச சாரியெல்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. துணியும் சூப்பராக இருந்தது. இது பிராசோ சாரீ. இதோட ப்ரைஸ் வந்து 972. இப்போ நம்ம பார்க்க போகிறது சிந்தட்டிக் ஒர்க் சாரீ. இது வந்து 800 to 1000 rupees. ஆடி தள்ளுபடிக்காக 1+1 795 ருபீஸ்க்கு தராங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு சாரீ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சாரீ, சுடிதார் இந்த மாதிரியெல்லாம் நமக்கு கிளாத்தை தொட்டு பார்க்கும்போதே ஓரளவு ஒரு ஐடியா இருக்கும். இந்த துணியோட விலை வந்து இந்த ரேட்டு தான் இருக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் முன்ன பின்ன கூட குறைய இருக்கும் ரேட், அவ்வளோதான். அதனால் ஆஃபரில் கொடுக்குறாங்கன்றதுக்காக நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடக்கூடாது. துணி வந்து இந்த ரேட்டுக்கு இது குவாலிட்டி நல்லா இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணி எடுக்கணும். அதே மாதிரி நம்ம செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமோ அவங்கக்கிட்ட கொடுத்து நல்லா பிரித்து காட்ட சொல்லி எங்கேயாச்சும் டேமேஜ் இருக்கா அந்த மாதிரி இல்லாமல் நம்ம பார்த்து வாங்கணும். இந்த சாரீக்கெல்லாம் பாருங்கள், ப்ளவுஸ் நல்லா டிசைனாக வச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது சிந்தட்டிக் கிரேப் சாரீ. அதோட ப்ரைஸு 450 to 700 ருபீஸ்க்கு இருக்குது. ஆடி தள்ளுபடிக்காக 1+1 595 ருபீஸ்க்கு தராங்க. ஒரு சிலர் கிரேப் சில்க் சிந்தட்டிக் சாரீ மாத்திரம்தான் கட்டுவாங்க. இந்த பார்டர் சாரியெல்லாம் கட்ட மாட்டாங்க. அவங்களுக்குலாம் இந்த சாரீ ரொம்ப செட் ஆகிடுங்க. அதே மாதிரி நம்ம யாருக்காவது சாரீ கிஃப்ட் பண்ணுறதுக்கு, அதாவது தீபாவளி பொங்கலுக்கு யாருக்குனா சாரீ வாங்கி தருவோம் பாருங்கள். ஒரு 500 ரேஞ்சுக்கெலாம் சாரீ வாங்கி தரோன்னா இந்த மாதிரி சாரீ எடுத்து வச்சு கொடுக்கலாம். கலரும் பிரைட்டாக இருக்குது, துணியும் நல்லா இருந்தது. ஆனால் நமக்கு எந்த துணினாலும் சரிங்க, நம்ம எடுக்க போகிறவங்க தள்ளுபடியாக இருந்தாலும் அந்த துணிக்கு இந்த ப்ரைஸ் கரெக்டாக, துணி ஏதோ டேமேஜ் இருக்கான்றதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம செக் பண்ணி தான் வாங்கணும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க சாரீ எதுவும் adioffer கிடையாது. இதோட ப்ரைஸ் வந்து 1200 to 2000 வரைக்கும் இருக்குது. டிசைனுக்காக மாடல் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். சாதா சாரீ ஆகட்டும் பட்டு சாரீ ஆகட்டும் அந்த காலத்துலேருந்து துணி கடைனா இந்த மாதிரி அழகாக விரித்து போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ தான் ஹேங்கர்லலாம் தொங்க விட்றாங்க இல்லையா? நமக்கு இது பார்க்கும்போதே நல்லா இருக்குது, நல்லா தெரிஞ்சிருது முந்தானி இங்கே வருது டிசைனு, எங்கெங்கே பார்டர் வருது அப்படின்றது. ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இது கொஞ்சம் ஹெவி ஒர்க்காக தான் இருக்குது. ஸ்டோன்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. பார்டர்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா கிராண்ட் சாரியாக இருக்குது.
இது சிந்தட்டிக் கிரேப் சாரீஸுங்க. இது வந்து 450 to 700. இந்த சாரீக்கு ஆஃபர் கிடையாது. நான் எதுக்கு ஆஃபர் இல்லாத சாரியை எடுத்திருக்கேன்னா, ரெண்டுக்கும் உங்களுக்கு பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் தெரியுன்றதுக்காக தான். சிங்கிள் சிங்கிள் சாரீஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் ஆஃபரில் வச்சிடுறாங்க. நம்ம கலர் வந்து நம்ம இந்த கலர் தான் வேணும்னு கேட்க முடியாது, இருக்கிற கலர் தான் எடுக்க முடியும். இதில் அந்த மாதிரி கிடையாது, நிறைய கலர்ஸ் இருக்கும். இந்த சாரீஸ்லாம் பாருங்கள், ப்ளைனாக இருக்குது, கீழே மாத்திரம் பார்டர் இருக்குது. நான் என்னோடய அம்மாக்கெல்லாம் சாரீ எடுக்கும்போது எங்கள் அம்மா இந்த மாதிரி சாரீ தான் வீட்டுக்கு கட்டுவாங்க. அவங்களுக்கு நான் சாரீ எடுக்கும்போது வயசானவங்க கட்டுறதுக்கு ப்ளைனாக கீழே பார்டர் மாத்திரம் வச்சு காட்டுங்க, அந்த மாதிரி தான் நான் சொல்லி கேட்பேன். எனக்கு இந்த சாரீ பார்த்தோன்னே எனக்கு அதுதான் கவனம் வந்தது. தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்காது. இங்கே நிறைய ஆப்ஷன் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க எனக்கு இந்த மாதிரி ப்ளைன் சாரீலாம் பார்க்குறதுக்கு. ஒரு சிலர் கொஞ்சம் ஏஜ் ஆனால் நிறைய பூ போட்டதோ இல்லை கட்டோ இந்த மாதிரிலாம் கட்ட மாட்டாங்க. இப்படி டாட் வச்சது இல்லை ப்ளைனாக இருக்கிறது இந்த மாதிரி தான் கட்டுவாங்க. இது வந்து ரேட் கம்மியான சாரீலாம் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. இதுவும் வந்து 1+1 தான். இந்த சாரீ 445. இது வந்து ஒரு சீசனில் வந்து ட்ரெண்டிங்காக போச்சு. இந்த சாரீ வந்து சுடிதார்லாம் கூட வந்தது இந்த கலரில். இப்போ நம்ம பார்க்க போகிற சாரியை 1+1. இதோட ப்ரைஸ் வந்து 695. 12th சாட்டர்டேலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாரிக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. சாட்டர்டே சண்டே லீவு பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கும்.
பக்கத்து பாக்ஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியாக பார்டர் வச்ச சாரியாக இருந்துச்சு. இதுவும் வந்து அதே ப்ரைஸ் தான். இந்த சாரியும் 1+1 695. ஆனால் பார்த்திங்கன்னா பார்டர் நல்லாயிருக்கு, மேலே நைஸாக இருக்குது, பாடி ஃபுல்லாக அங்கங்கே டிசைன் இருக்குது. இந்த பாக்ஸில் இருக்கிறது 1+1 ப்ரைஸ் வந்து 695. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி சாரீ. இந்த பக்கம் பாருங்கள், பசு, வாழை மரம் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கு, பார்டர் வச்சுருக்கு. இது பார்க்குறதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா லுக்காக இருக்குது. துணி வந்து இந்த மாதிரி நைஸாக தான் இருக்குது. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்மளோட விரல் கூட இந்த பக்கம் தெரியுது, அந்த மாதிரி தான் இருக்குது. சாரீ, ட்ரெஸ் இது மாதிரிலாம் வாங்க போகணுன்னா நம்ம காலை டைம்லேயே போயிடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா ரஷ்ஷும் கம்மியாக இருக்கும். அங்கே இருக்க ஸ்டாஃப் கூட நமக்கு நல்லா அட்டன் பண்ணுவாங்க. நம்மளும் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், அடுக்கி வச்சதெல்லாம் அப்படியே இருக்குது. இதுவே கொஞ்சம் டைம் கொடுத்து ஆஃப்டர்நூன் மேலே போனோம்னா நிறைய ரஷ் இருக்கும். பார்த்து வாங்க நமக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது பாருங்கள், ரொம்ப சூப்பர் ஆஃபராக இருக்குது. Buy one get 3 saree. Price வந்து 995 ருபீஸ். அதாவது 1000 ருபீஸ் வச்சோம்னா நம்ம இத்தனை சாரீ வாங்கிக்கலாம். இந்த சாரீ ஆஃபர் கிடையாது. பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது. ஒயிட்டில் வந்து ஆர்டின் போட்டிருக்கு. எத்தனை கலர்ஸில் இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து 371 ருபீஸ். இப்போ பார்க்குறது யூனிஃபார்ம் சாரீ. இது வந்து 350 to 700 rupees வரைக்கும் இருக்குது. இது வந்து ஆஃபர் இல்லைங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி யூனிஃபார்ம் சாரீ ஸ்கூல், ஆஃபீஸ், அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரிலெல்லாம் கட்டுறாங்க. மகளிர் குழு இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீ எல்லாம் நல்லா யூஸ் ஆகும். இப்போ நம்ம ஒரு மாதிரி ப்ளைன் சாரீ பார்க்க போகிறோம். இது ப்ளைன் மாத்திரம் கிடையாது, உள்ளே வந்து லைட்டாக டிசைன் இருக்குது. 2 கலர் 3 கலர்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கு. இது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குங்க. துணி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதுக்கு ப்ளவுஸும் வச்சுருக்காங்க. இதெல்லாமும் அந்த மாதிரி சாரீ தான். ஒரே மாதிரி கலர் எத்தனை சாரீ வச்சுருக்காங்க பாருங்கள். இது சிந்தட்டிக்ஸ் கிரேப் சாரீ தாங்க. இதுக்கு ஆஃபர் கிடையாது. சாரீ நல்லா இருந்தது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 450 to 700 ரேஞ்சில் இருக்குது.
இந்த சாரீக்கெல்லாம் ஆஃபர் இல்லைங்க. ஆனால் டிசைன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. Belgaum silk sarees 900 to 1500க்கு இருக்குது. நம்ம இந்த கல்யாணத்துக்கெல்லாம் கிஃப்ட் சாரீ கொடுக்குறவங்க இந்த மாதிரி சாரியெல்லாம் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சாரியெல்லாம் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. கோல்டு கலர் டிஷ்யூ சாரீ நல்லா கிராண்டாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது பெரியவங்கெல்லாம் கட்டுவாங்க பாருங்கள், வயசானவங்கெல்லாம் கட்டக்கூடிய காட்டன் சாரீ. என்னோடய அத்தை வந்து ஒரு வயசுக்கு மேலே இந்த மாதிரி சாரீ மட்டும்தான் கட்டுவாங்க. இதுலேயே நிறைய கலர்லாம், இது வந்து தாழம்பு கலர்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். இதுலேயே டபுள் சைடு சிங்கிள் சைடு பார்டர்லாம் வச்சுருந்தது. காட்டன் சாரியில் எவ்வளோ கலர் கலெக்ஷன்ஸ், எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். விளம்பரத்தில் சொல்லுவாங்க பாருங்கள், இது துணி கடை இல்லை துணி கடல்னு, அந்த மாதிரி தாங்க இருந்தது. அவ்வளோ சாரீஸ், அவ்வளோ டிசைன்ஸ். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒயிட் சாரீ ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த ஒயிட் சாரீ லைட்டாக எம்ப்ராய்டரி பண்ண மாதிரி இருந்தது. இந்த சாரியும் ஆஃபர் இல்லை. இதோட ப்ரைஸ் வந்து 530.
இந்த செக்ஷன் ஃபுல்லாக ஃபேன்சி சாரீஸுங்க. சாரீஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த காட்டன் சாரீ பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்ல கலரும் அழகாக இருந்தது, டிசைனும் நல்லா இருந்தது. நான் சும்மா உங்களுக்கு பார்க்குறதுக்காக பிரித்து நானே பார்த்துட்டு இருந்தேன். இதோட ப்ரைஸ் 445 ருபீஸ். இந்த செக்ஷன் ஃபுல்லாக கிராண்ட் அந்த லெஹெங்கா, designersaree, இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ் தாங்க இருக்குது. நல்லா ஃபுல்லாக ஒர்க் பண்ண சாரீஸ், ஃப்ராக் இந்த மாதிரி இருக்குது. அவங்களே அங்கே டெய்லர்.